அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த நாள்ல காலை ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்னு டு இரண்டு அல்லது மாலை ஏழு மணிலிருந்து ஏழு இருபத்தி ஆறுக்குள்ள நான் இப்ப சொல்ற இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நான் இப்ப சொன்ன இந்த நேரங்கள்லாம் பாத்தீங்கன்னா கடன் தீர்ந்து பணத்தை அள்ளி தரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம். செவ்வாய் ஹோரை நேரத்துல நம்ம இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா பணம் மேல பணம் சேரும். வாராகி எண்ணெய் அப்படின்ன உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது பஞ்சமி திதி தான். அதன் பிறகுதான் அமாவாசையோ பௌர்ணமியோ, அதன் பிறகு வெள்ளிக்கிழமை, இத மாதிரி நாட்கள்லாம் ஞாபகம் வரும். முதல்ல வரக்கூடியது பாத்தீங்க அப்படின்னா பஞ்சமி திதி தான். இந்த கலியுகத்துல நம்மை காக்கும் கலியுக தெய்வமாக கருதப்படுபவர் வாராகி. வாராகிய பஞ்சமி திதியில தவறாம நீங்க மனதார மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். நான் இப்ப சொன்ன இந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல உங்கள் கடன் தீர்ந்து பணம் சேர, அது மாதிரி அடகு வைத்த நகையை மீட்க, கொடுத்த பணம் திரும்பி வர, தொழில்ல முன்னேற்றம் உண்டாக, இப்ப நான் சொன்ன விஷயத்துக்கெல்லாம் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க போதும், நீங்க நினைக்கிறதெல்லாம் நிச்சயமா நடக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிறிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. சுத்தமான அகல் விளக்காக இருக்கணும். நீங்க ஏற்கனவே ஏற்றிய விளக்காக இருந்தா அதை நல்லா கழுவிட்டு நல்லா துடைச்சு மஞ்சள் பூசிக்கோங்க. அதுல முதல்ல கொஞ்சமா சோம்பு, பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சோம்பை கொஞ்சமா போட்டுட்டு அதன் பின் மூன்று கிராம்பு, மூன்று ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இதெல்லாம் வச்ச பிறகு அதுக்கு மேல ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு இன்னொரு அகல் விளக்க வச்சு அதை அப்படியே மூடி வச்சிடணும். அகல் விளக்கு எடுத்தாச்சு. அகல் விளக்குல நல்லா மஞ்சள் போட்டு தேய்ச்சாச்சு. இப்ப நான் சொன்ன பொருட்கள்லாம் எடுத்து அது மேல இன்னொரு அகல் விளக்க தலைகீழாக வச்சு நீங்க மூடி வச்சிருங்க. மூடி கொண்டுட்டு போய் பூஜை அறையில வாராகி தேவி பாதத்துல வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுக்கு பணம் சார்ந்த என்ன பிரச்சனை இருக்கோ அது தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை நேரத்துல நம்ம அந்த பரிகாரத்தை செஞ்சு வச்சாச்சு. வெள்ளிக்கிழமை காலையில சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க அந்த அகல் விளக்க திறந்து அது மேல இருக்கிற ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். இல்ல செலவு பண்ணுங்க, இல்ல ஆதரவற்றவர்களுக்கு கொடுங்க, இல்ல கொண்டு கோயில் உண்டியில போட்டுருங்க. மற்ற பொருட்களை என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கூட கொஞ்சம் நெய் ஊத்தி இன்னும் கொஞ்சம் கற்பூரம் போட்டு வீட்டுக்கு வெளியில வச்சு எரிக்கலாம். அல்லது வீட்டுக்குள்ள வச்சு எரிக்க சாத்தியப்பட்டுச்சுன்னா வீட்டுக்குள்ள வச்சு தாராளமாக எரிக்கலாம். அது முழுவதுமாக எரியும் வரைக்கும் கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதன் பிறகு அந்த கறியை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செவ்வாய் ஹோரை நேரத்துல செஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில சுக்கிரஹோரை நேரத்துல காலையில ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்னு டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல நீங்க அதை எரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். ரொம்ப மிக மிக எளிதான இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.